Jai Sriram. Kanchipuram varadharajaperumal ஆலயத்தில் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை திருக்குளத்திலிருந்து அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அத்திவரதரின் சிலை வெளியில் எடுத்து அத்திவரதர் வைபவம் என்ற விழா நடைபெறும். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தரிசனம் தரும் அத்திவரதரை போலவே தினமும் தரிசனம் தரும் அத்தி மரத்தாலான பெருமாள் கோவில். நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து kumbakonam செல்லும் வழியில் 5 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி கரையில் கோழிக்குத்தி என்கிற கிராமத்தில் ஸ்ரீ வானமுட்டி பெருமாள் என்கிற ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயில் உள்ளது. பேருக்கேற்றாற்போல் 16 அடி உயரத்தில் 6 அடி அகலத்தில் மிகவும் பிரம்மாண்டமான தோற்றத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த அத்திவரதரின் திருவுருவம் ஒரே அத்தி மரத்தில் வடிவமைக்கப்பட்டு இயற்கை மூலிகைகள் மூலம் வர்ணம் தீட்டப்பட்டுள்ளது. அத்தி மரத்தின் வேர் பெருமாளின் திருவடியாக அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான இந்த அத்திவரதர் சங்கு, சக்கரம், கதை, அபயஹஸ்தத்துடன் காட்சி அளிக்கிறார். இந்த திருக்கோயிலுள்ள அனுமன் சிலையின் உடலை தட்டினால் 7 வித சப்தங்கள் கேட்கும் என கூறப்படுகிறது. மூணாம் குலோத்துங்க சோழன் இந்த கோயிலுக்கு மானியங்கள் மற்றும் திருக்கோயில் பணிகள் செய்ததாக கல்வெட்டு மூலம் வரலாறு சொல்கிறது. இந்த கோவிலில் வழிபட்டால் காஞ்சிபுர varadharajaperumal கோவிலின் அத்திவரதரையும் திருப்பதி சீனிவாச பெருமாளையும் சோழிங்கர் யோக நரசிம்மர் ஆகிய மூவரையும் ஒரு சேர வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். கோயிலின் மூலவர் வானமுட்டி பெருமாள், உற்சவர் யோக நரசிம்மர். இவரை பிரதோஷ தினத்தில் வழிபட்டால் அகங்கார தோஷம் நிவர்த்தியாகும் என சொல்லப்படுகிறது. அம்பாள் மகாலட்சுமியாக இங்கே காட்சி தருகிறார். கோவிலில் தீர்த்தமாக பிப்லா மகரிஷி தீர்த்தமாக உள்ளது. வழிபாட்டு நேரம் காலை 8 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம். தீராத தோல் வியாதி நீங்கவும், சனி தோஷத்திலிருந்து விடுபடவும், வாழ்வில் செல்வ வளம் பெருகவும் கோழிக்குத்தி வானமுட்டி பெருமாளை தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.